அனைத்து உறவுக்கும் காலை வணக்கம் கைஸ். நீங்கள் தூண்டி விட கிளம்பியாச்சு. இன்னைக்கு எம்பிட்டு மீன் பிடிப்போம்னு போய் கம்மாயில் போய் பார்ப்போம். ஓகே கைஸ், வெயிட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், கம்மாய்க்கு வந்தாச்சு. காலையில் சின்ன சின்னமாக கடிக்குது. அடுத்து ஒன்று ரோஸ் கலர் கெண்டை ஒன்று, நல்லா பெரிய முரட்டு மீனாக பாருங்கள், எத்த தண்டியாக இருக்குன்ட்டு. தூக்கி காமி மாட்டேன். ஓகே ஓகே காமி. இங்கே பாருங்கள் காய்ஸ், ஆனால் வீடியோ எடுக்க முடியல. மீன் நல்லா பெரிய மீன் தான். ஏ காய்ஸ் பாருங்கள், அடுத்து டபுள் ஜிலேபி வேறு அடித்து தூள் கிளப்பியாச்சு. இன்றைக்கி டபுள் டபுளாக தான் காய்ஸ் கடிச்சிச்சு. ஆமாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ற ஜிலேபிலாம். அடுத்து ஒரு ஜிலேபி. ஓகே காய்ஸ், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீ அடுத்த வீட்டில் சந்திப்போம். Bye guys.